அமாவாசை அன்று யாருக்காவது இந்த ஏழு பொருளை ஒன்றை தானம் கொடுத்தீங்கன்னா ஏழை கூட பணக்காரர் ஆகலாம். அது மட்டும் இல்லை, எரும மாட்டுக்கு இந்த ஒரு பொருளை தானமாக கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்த கர்ம வினைகள் முற்றிலுமாக நீங்கும், ஏழு ஜென்ம பாவம் விலகும். அது என்ன பொருள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். நம்ம பசுமாட்டுக்கு தான் நம்ம அகத்திக்கீரையை கொடுக்கறது, பாசிப்பருப்பை வேக வச்சு அதில் வெல்லம் கலந்து நாட்டு சர்க்கரையை போட்டு கொடுக்கறது, இதெல்லாம் நமக்கு தெரியும். காகத்துக்கு நமக்கு தெரியும் எப்பவும் போல எள் கலந்த சாதம் வைக்கிறது. ஆனால் எரும மாட்டுக்கு இந்த பொருளை கொடுத்தாலும் மிகவும் சிறப்பு என்று கருட புராணத்துல குறிப்பிடப்பட்டுள்ளது. அது என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். புதுசாக இப்போ தான் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள். அதே போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் யூஸ் ஆகும்னு நினச்சிங்க அப்படின்னா ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. அமாவாசை என்று உலகை இயக்கக்கூடிய சூரியனும் சந்திரனும் ஒன்று சேரனால ஒரு காந்த சக்தி வந்து ஏற்படுது. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசை பிறக்கக்கூடிய குழந்தைகள் வந்து பிற்காலத்தில் அதீதமான மூளையோட நல்லா வேலை செய்வாங்க அப்படின்னு விஞ்ஞான ரீதியாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. நம்ம மக்கள்லாம் சிலர் வந்து மூட நம்பிக்கையை வளர்த்து அமாவாசை அன்னைக்கு பிறக்கிற குழந்தைங்கள்லாம் திருடன் ஆவாங்க அப்படின்லாம் சொல்லி வச்சுருக்காங்க. அப்படி கிடையாது. அமாவாசையில் பிறந்தவங்க ரொம்ப புத்தி கூர்மையாக செயல்படக்கூடிய ஆற்றல் உடையவங்க, அறிவு உடையவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து வாழ்க்கையில மிக உயர்ந்த இடத்துக்கு போவாங்க. அமாவாசையில பிறந்தவர்களுக்கு அநேகருக்கு பார்த்தீங்கன்னா தலையில ரெண்டு சுழி வேற இருக்கும் அப்படின்னு முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. உங்களில் யாருக்கு ரெண்டு சுழி இருக்கு, நீங்க யார் அமாவாசையில பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. முன்னோர்கள் இறந்த தேதி தெரியாதவங்க இந்த ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மகாலய அமாவாசை தினங்கள்ல திதி, தர்ப்பணம், தான தர்மங்கள் கொடுப்பது உகந்தது. மூதாதையர்கள் உயிரோடு வாழ்ந்தபோது அவர்களை நம்ம சரிவர கவனிக்காம அவர்கள் அடையும் துன்பங்கள் யாவும் நமக்கு அப்படியே ஒரு பாவத்தோட வடிவமாக நமக்கு தொடரும். இந்த பாவங்கள்ல இருந்து நம்ம விடுபடுவதற்காகவும் தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ நம்ம செய்த பாவங்கள், நம்ம போன பிறவியில செய்த கர்மா, இதெல்லாம் போகணும் அப்படின்னா எரும மாட்டுக்கும் இந்த ஒரு பொருளை நம்ம தானமாக கொடுக்கணும். அமாவாசை பௌர்ணமி தானங்கள்ல கொடுத்தீங்கன்னா உங்களுடைய ஏழு ஜென்ம பாவங்கள் விலகும். மறைந்து போன நம்மளோட பாட்டி, தாத்தா, அப்பா, அம்மா யாரா இருந்தாலும் சரி, அவங்கள நம்ம பித்ருக்கள் அப்படின்னு சொல்லுவோம். நம் முன்னோர்கள் வந்து தெரிந்தும் தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ அவங்க செய்த பாவங்களும் நமக்கு வந்து வரும். நம்ம சந்ததியினருக்கும் அந்த பலன் வரும். அந்த அசுப பலன்களெல்லாம் குறைக்கணும்னா நம்ம தான தர்மம் செய்யணும். நம் முன்னோர்களோட திதி அன்னைக்கு சிரார்த்தம் தர்ப்பணம் செய்ய வேண்டும் அப்படின்னு கருட புராணத்துல சொல்லியிருக்காங்க. அப்படி செய்யலை அப்படின்னா திருமண தடை, தொழில்ல தடை, வேலையின்மை, குழந்தையின்மை, நீங்கா வறுமை, அகால மரணம், தீராத நோய், இது மாதிரி அசுப பலன்களை ஏற்படுத்தும் அப்படின்னு கருட புராணத்துல சொல்லப்பட்டுள்ளது. அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப சக்தி நிறைந்த நாளாக கருதப்படுது. இந்த நாள்ல முன்னோர்களோட வழிபாடு, மந்திர ஜபம், பரிகார பூஜைகள் இதெல்லாம் செய்யறதுனால அதிக பலன் கிடைக்கும். அமாவாசை நாட்கள்ல பித்ருலோகத்துல இருக்கும் நம்மளுடைய முன்னோர்கள் வந்து நம்ம வீட்டுக்கு வருவதாக ஐதீகம். இந்த நாட்கள்ல பித்ருக்களுக்கு படையலிட்டு அவர்களை நினைத்து வழிபடுவதால அவங்களோட மனம் மகிழ்ந்து நமக்கு ஆசையை தருவார்கள். ஒரு மாசத்துல மற்ற அனைத்து நாட்களும் தெய்வ வழிபாட்டுக்குரியது என குறிப்பிடப்பட்டிருந்தாலும் அமாவாசை திதி அப்படிங்கிறது முன்னோர் வழிபாட்டுக்குரிய நாளாக சொல்லப்படுது. இந்த நாள்ல புனித நீராடுவது, முன்னோர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் இறைப்பது, தர்ப்பணம் கொடுப்பது, தான தர்மங்கள் செய்வது, குறிப்பாக அன்னதானம் வழங்குவது, காகத்துக்கு வந்து எள் கலந்த சாதம் வைக்கிறது, இதெல்லாம் முன்னோர்களோட ஆசையை வந்து பெற்றுத்தரும். காகங்கள் யமலோகத்தில் இருக்கக்கூடிய முன்னோர்களோட பிரதிநிதியாக பூமிக்கு வந்து நாம் வைக்கும் உணவை வந்து ஏற்பதாக ஐதீகம். மகாலய பட்சத்துலலாம் நமக்கு ஆசி வழங்குவதற்காக பித்ருலோகத்திலிருந்து நம்ம முன்னோர்கள் வந்து பூமிக்கு வருகிறார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. தை அமாவாசை அன்னைக்கு மீண்டும் அவர்கள் வந்து பித்ருலோகத்திற்கு செல்வதாக கருட புராணத்துல குறிப்பிடப்பட்டுள்ளது. முன்னோர்களுக்கு வழிபாடு செய்யாதவர்களோட பூஜைகளை நான் ஏற்பதில்லை அப்படின்னு விஷ்ணு பகவான் வந்து சொல்லியிருக்கிறாரு. உயிர் நீத்த ஜடாயு என்ற கழுகு அரசனுக்கு மகாவிஷ்ணுவோட அவதாரமான ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி மகன் ஸ்தானத்துல இருந்து இறுதி சடங்குகளை செஞ்சு தர்ப்பணம் கொடுத்தார் அப்படிங்குது புராணங்கள். அமாவாசை தினத்தன்று எறும்பு, பசு, காகம், நாய், பூனை, ஏழை எளியவருக்கு நம்ம வந்து ஏதாவது தானம் செஞ்சோம் அப்படின்னா நமக்கு வந்து கடவுளோட ஆசையும் முன்னோர்களோட ஆசையும் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும். அதுவும் இந்த ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மகாலய அமாவாசை இந்த தினங்கள்ல வந்து பக்கத்துல இருக்கக்கூடிய நீர்நிலைகளான கடல், ஆறு, குளம், ஏரி இது மாதிரி இடங்களுக்கு போய் முன்னோர்களுக்கு பிடித்த உணவுகளை படைத்து திதி தர்ப்பணம் கொடுத்து ஏழை எளியோருக்கு அன்னதானம் கொடுத்தோம் அப்படின்னா அது வந்து ரொம்ப நன்மை பயக்கும். மற்ற அமாவாசை நாட்கள்ல நம்ம வீட்டில் வந்து படையலிட்டு நீர்வளாவி அதை வந்து காகத்துக்கு வந்து முதல்ல வச்சுட்டு நம்ம சாப்பிடுவோம். இது மாதிரி நம்ம காகத்துக்கு வச்சுட்டு சாப்பிடும்போது தயிர் முக்கியமாக அந்த உணவுல இடம் பெற்றிருக்கணும். சில பேர் தயிரை சேர்க்காம விட்டுறாங்க. தயிரும் எள்ளும் மிக முக்கியமானதாக இருக்க வேண்டும். அமாவாசை தினத்துல பார்த்தீங்கன்னா கருப்பு உளுந்த அப்படியே வாங்கி இல்லாத ஏழை எளியவருக்கு நீங்க தானம் பண்ணலாம். அடுத்தது அன்னம். எந்த சாதமாக இருந்தாலும் சரி, குறிப்பாக தயிர் சாதம் கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி ஏழை எளியவருக்கு ஒருத்தருக்கோ மூணு பேத்துக்கோ அஞ்சு பேத்துக்கோ நீங்கள் தானம் கொடுக்கலாம். கருப்பு எள், வாங்கி நீங்கள் யாருக்காவது தானம் செய்யலாம். காகத்துக்கு வைக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி கருப்பு எள் வந்து விஷ்ணுவோட வியர்வை துளியிலிருந்து உருவான ஒரு பொருள். அந்த கருப்பு எள்ளை தானம் கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் செல்வ செழிப்போட வாழ முடியும். அடுத்தது வெல்லம். இந்த வெல்லம் வந்து நீங்கள் கோவிலில் போயும் ஏதாவது உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலில் போய் வாங்கி கொடுக்கலாம். அங்கே வாங்கி கொடுக்கல, வீட்டில் எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சர்வன்ட் மெய்டுக்கு வாங்கி தரலாமா, இல்லை பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏழை எளியவருக்கு வாங்கி தரலாமான்னா தாராளமாக வாங்கி கொடுக்கலாம். இதன் மூலம் பண வரவு உங்களுக்கு தாராளமாக வரும். இந்த வெல்லத்தை பௌர்ணமி அமாவாசை நாட்களில் வாங்கி கொடுப்பது ரொம்ப சிறப்பு. அடுத்தது உப்பு வாங்கி யாரும் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இந்த நாளில் வந்து நம்ம உப்பை வந்து அமாவாசை தினத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலில், சமயபுரத்துலலாம் பார்த்திங்கன்னா இந்த உப்பு மிளகை வந்து தலையை சுற்றி அங்கே வந்து பரிகார பொருளாக அந்த கோவிலில் போடுவாங்க. அது மாதிரி பக்கத்தில் ஏதாவது ஒரு கோவிலில் இருக்குது அப்படின்னா அங்கே போய் நீங்கள் உப்பு மிளகை வந்து போடலாம். அடுத்து வஸ்திர தானம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லாத ஏழை எளியவருக்கு உங்களால் முடியுது, வசதி இருக்குது அப்படின்னா ஏதாவது ஒரு வஸ்திர தானம் நீங்கள், அதாவது ஆடைகளை வாங்கி யாருக்காவது கொடுங்க. ஏதாவது ஒரு அமாவாசை, வருடத்தில் ஒரு அமாவாசை கொடுத்தீங்கன்னா கூட ரொம்ப நல்லது. அதே போல் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய துவரம் பருப்பு, தானியங்கள், அதாவது கோதுமை, இது மாதிரி ஏதாவது ஒரு தானியங்களை வந்து இல்லாத ஏழை எளியவருக்கு கொடுத்தோம் அப்படின்னாலும் அதனாலேயும் நமக்கு வந்து புண்ணியம் கிடைக்கும், ஏழு ஜென்ம பாவம் விலகும். இது மாதிரி நம்ம செய்யறதுனால நம்முடைய ருண ரோக பிரச்சனையிலிருந்து நம்ம விடுபடுவதோடு பல்வேறு காரிய தடைகள் வந்து போகும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. பசுமாட்டுக்கு வந்து பச்சரிசி மாவு வெல்லம் கலந்து வாழைப்பழம் கலந்து அதை கொண்டுட்டு போய் நம்ம அமாவாசை தினத்துல நம்ம பசுமாட்டுக்கு கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. காக்கைக்கு எப்படி நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணுமோ அதே போல பசுமாட்டுக்கு அன்றைய தினம் வந்து எள்ளு புண்ணாக்க மாட்டுக்கு வந்து நம்ம கொடுத்தோம்னாலும் ரொம்ப நல்லது. இதெல்லாம் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் பசுமாட்டுக்கு கொடுக்கறது தெரியும், எரும மாட்டுக்கு என்னத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறத கேட்பீங்க. பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை நம்ம கொடுப்போம். எரும மாட்டுக்கும் வந்து அந்த அமாவாசை தினத்தன்றும் மக நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அந்த மக நட்சத்திரம் அன்றும் அகத்திக்கீரையை வந்து எரும மாட்டுக்கு அளித்தோம் அப்படின்னா நம்ம வீட்டில் யாராவது மரண படுக்கையில் அவதிப்படக்கூடியவர்கள் இருந்தாலும் அவங்களுடைய மரண அவதி நீங்கும். அது மட்டும் இல்லை, தீராத நோய் நீங்கும், கடன் பிரச்சனையால் கஷ்டப்படுறவங்களோட கடன் விலகும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. அதே போல் வீட்டில் வயதானவங்க வந்து படுத்த படுக்கையாக அவதியில் இருக்காங்க அப்படின்னா பாய், தலையணை, படுக்கை விரிப்பு இதை வந்து தானம் செஞ்சோம் அப்படின்னா நன்மை அளிக்கும், அவங்களுடைய கஷ்டம் விலகும். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.